அனைவருக்கும் வணக்கம். இது நம்மளோட ஆன்மீக இல்லம். இன்றைக்கி நம்மளோட ஆன்மீக இல்லத்தில் நம்ம பார்க்க போகிற பதிவு போகி பண்டிகைக்கான ஒரு பதிவு தான். போகி பண்டிகை அன்றைய நாளில் நம்ம என்னென்ன பொருள்களை வந்து எரிக்கணும், நம்ம எப்படி பூஜை பண்ணணும், எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு தான். பொதுவாக வந்து நிறைய பேர் வந்து இந்த போகி பண்டிகை அன்னைக்கு சாமி கும்பிட மாட்டாங்க. அன்றைக்கி எல்லாருமே என்ன நினச்சிருப்பாங்கன்னா, காலையில் எழுந்து நம்ம வந்து தேவையில்லாத பொருளெல்லாம் போட்டு எரிச்சிட்டு நல்லா கோழிக்கறி அது மாதிரி வாங்கி செஞ்சு சாப்பிட்டு அன்றைய நாளை வந்து நம்ம இது பண்ணணும். மறுநாள் பொங்கல் அன்றைக்கி தான் வந்து நம்ம வந்து சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேரோட மனசில் இருக்கும். ஆனால் அது அப்படி கிடையாது. போகி பண்டிகை அப்படின்னு சொன்னாலே பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது பழைய பொருட்கள், அந்த காலத்தில் வந்து பழைய பொருள் பார்த்திங்கன்னா அவங்க யூஸ் பண்ணுற பொருட்கள், டெய்லி யூஸ் பண்ணுற பொருட்கள். அதாவது அந்த காலத்தில் தென்னங்கீற்றுல, ஓலையில், மரங்களில் அது மாதிரி தான் பொருள்கள்லாம் நம்மளுக்கு ப பண்ட பாத்திரம்லாம் அந்த மாதிரி பொருள்களில் தான் இருக்கும். இப்போ இருக்க மாதிரி இந்த நவீன உலகத்தில் இருக்க மாதிரி பாத்திரங்கள்லாம் அந்த காலத்தில் கிடையாது. அதனால் அந்த பாத்திரங்களை ஒரு வருஷம்தான் யூஸ் பண்ண முடியும் அப்படின்ற பட்சத்தில் அவங்க அது இப்போ வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கி போட்டு எரிக்கிறது, பாய் அது மாதிரிலாம் தூக்கி போட்டு எரிப்பாங்க. இப்போ இருக்க நவீன உலகத்தில் அதுக்கு வந்து செட் ஆகாது. நம்மளோட யூஸ் பண்ண பொருள்கள், தேவையில்லாத பொருட்கள், பிளாஸ்டிக் இல்லாத இது மர பொருட்களானது, இல்லை பாய் ரொம்ப பழசாயிடுச்சுன்னா அது மாதிரி, அப்படி இல்லை இந்த பேப்பர்லாம் நம்ம சுத்தம் பண்ணி வைக்கிறோம் இல்லையா, ரேக்குங்களுக்கு கிச்சன் செல்ஃப் ரேக்கு அது மாதிரி ஷோகேஸில் போட்டு பேப்பருங்கள்லாம் வைக்கிற பழக்கம் இருக்கும் சிலருக்கு. நியூஸ் பேப்பர் போட்டு அது மேலே பொருள்கள் வைக்கிற பழக்கம், அந்த மாதிரி பேப்பருங்க அது மாதிரி எல்லாம் போட்டு எரிக்கலாம். முக்கியமானது பார்த்திங்கன்னா உங்கள் மனசில் இருக்க அழுக்கு, நீங்கள் எந்த ஒரு கெடுதல் நினச்சிருந்தாலும் அந்த வருடம் அதை வந்து கட்டாயம் வந்து அழிச்சிடணும். அது மட்டும் இல்லை, யாருன்னா உங்களுக்கு தீங்கு செஞ்சுருந்தாங்கன்னா அதை அடியோடு மறந்துடுங்க. அவங்கள வந்து என்ன பண்ணுங்க, வெ வெறுக்காதீங்க, அவங்கள பழி வாங்கணும்னு நினைக்காதீங்க. அவங்க செஞ்ச கெட்டதை அன்னியோட தூக்கி போட்டுருங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து எதனா ஒரு கெட்டது செஞ்சுருந்தாலும், கெட்ட எண்ணம் வச்சுருந்தாலும் அதை வந்து அந்த போகியோடவே அப்படியே அழிச்சிருங்க. அன்றைய நாளில் வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்து இது மாதிரி தேவையில்லாத இதெல்லாம் போட்டு நீங்கள் போகி இது பண்ணிவிட்டு வீடு வாசல்லாம் சுத்தமாக கழுவி தள்ளிட்டு பூஜை அறையில் போயிட்டு நல்லா பூஜை சாமான் அப்புறம் சாமி படங்கள் எல்லாத்தையும் சுத்தபத்தமாக இப்போ கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லா வாசனை பூ போட்டு வந்து சாமியை அலங்கரித்து வச்சுக்கோங்க அன்றைய நாளில். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு வாசற்படியில் வந்து மாவிலை தோரணம் கட்டலாம்.
கடைகளில் வந்து கூரை பூ அப்படின்னு சொல்லிட்டு விற்கும். இது வந்து கிராமங்களில் ந நிறைய கிடைக்கும். ஆனால் இப்போ இந்த சென்னை பக்கம்லாம் பார்த்திங்கன்னா கடைகளில் விற்கும் கூரை பூன்னு சொல்லுவாங்க. அதோட வேப்பிலையை சேர்த்து நம்ம வந்து வாசலில் கட்டி வந்து கொ மறுநாள் பொங்கல் வரவேற்கிறதுக்கு வந்து இதை வந்து கட்டுறது வழக்கம் இங்கே கிராமத்துங்களில். இது மாதிரி கட்டும் போது நம்ம வீட்டில் இருக்க துர்சக்திகள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறது ஒரு ஐதீகம். ஆக இது மாதிரி கட்டி நீங்கள் படத்தெல்லாம் சுத்தம் பண்ணி நல்லா வீடு வாசல்லாம் கழுவி நீங்கள் சாயங்கால நேரத்தை வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஏழு மணிக்கு மேலே, இந்த போகி பண்டிகை அப்போது ஏழு மணிக்கு மேலே, சாயங்காலம் ஏழு மணிக்கு மேலே, அது எந்த நாளாக வந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பதினாலு ஞாயிற்றுக்கிழமை வருது. அந் அன்றைக்கு வந்து மாலை ஏழு மணிக்கு வந்து என்ன பண்ணணும், நீங்கள் உங்கள் வீட்டு குலதெய்வத்தை வந்து முறைப்படி வந்து பூஜை செஞ்சு நீங்கள் வந்து வழிபடணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் அன்றைய நாளில் வழிபடணும். இது வந்து உங்களுக்கு அந்த வருடம் முழுவதுமே வந்து உங்களுக்கு வீட்டில் செல்வம் செழிப்பு, அது மட்டும் வீட்டில் எந்த ஒரு பிரச்சனைகள் அது மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த ஒரு வருட காலத்துக்கு வந்து அழு அறவே வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. செல்வம் வந்து உங்களுக்கு தங்கிட்டே இருக்கும் இந்த போகி அன்னைக்கு மாலை நேரத்தில் நீங்கள் வந்து பூஜை செய்யும் போது. ஆக உங்களோட குலதெய்வ வழிபாடு அன்றைய நேரத்தில் கட்டாயம் பண்ணணும். குலதெய்வம் தெரியாதவங்க வந்து காமாட்சி அம்மனையும் சரி அல்லது முருகனையும் சரி வழிபாடு செய்யலாம். அது மாதிரி குலதெய்வத்தை வணங்கிட்டு நீங்கள் வந்து உங்களோட இஷ்ட தெய்வம் எதுவாக இருக்குதோ அந்த தெய்வத்துக்கு ஒரு வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடெல்லாம் முடிச்சிட்டு உங்களுக்கு அதிதேவதைகள் இருப்பாங்க, அதாவது உங்கள் வீட்டு தேவதைகள் இருப்பாங்களா, இறந்தவர்கள் இருப்பாங்க, உங்கள் முன்னோர்கள், அவங்களுக்கும் ஒரு வழிபாடு செஞ்சு அன்றைய நாளை வந்து நீங்கள் இந்த பூஜையை முடிச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைய வருடம் முழுவதும் உங்களுக்கு மனம் வந்து நிம்மதியாக இருக்கும். அதாவது இந்த ஜனவரி ஒன்று நியூ இயர்க்கு வந்து நிறைய பேர் வந்து இந்த பன்னெண்டு மணிக்கெல்லாம் பூஜை பண்ணுவாங்க, அதெல்லாம் இருக்குது. ஆனால் ஜனவரி வந்து ஆங்கில மாதம், அந்த டாபிக் நான் போக விரும்பலை. இந்த ஜனவரி மாதத்தோட இந்த தை மாதத்தில் வந்து நம்மளுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாக அமையிறதுனால அன்றைய நாள்லேருந்து நீங்கள் வழிபாட தொடங்கும் போது உங்களுக்கு ரொம்ப அற்புதமான வருடமாக வந்து அமையறதுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஆக இந்த முதல் நாள் தை முதல் நாளுக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த போகி பண்டிகையை வந்து வெறுமனை போகி கொளுத்திட்டு அப்படியே அந்த நாளை கழிச்சிடாமல் அழகாக போகி காலையில் எழுந்து க இருக்கிறத வேஸ்டெல்லாம் போட்டு கொளுத்திட்டு உங்கள் மனசில் இருக்க கெட்டதை போட்டு அழிச்சு கொளுத்திட்டு வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி சாமி பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணி பூ பழம்லாம் வச்சு அழகாக உங்கள் குலதெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் அதுக்கப்புறம் எல்லா வழிபாடும் முடித்த உடனே அதுக்கப்புறம் வந்து உங்கள் முன்னோர்கள் வழிபாடை பண்ணிவிட்டு அன்றைய நாளில் நீங்கள் முடிங்க. மறுநாள் காலையில் எழுந்து அதே சுத்தபத்தமாக தான் இருக்கும் வீடு. நீங்கள் எந்த ஒரு க்ளீனும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அழகாக நீங்கள் அன்றைய பொங்கல் வழிபாடை வந்து அழகாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு வந்த வருடம் முழுவதுமே இந்த போகி பண்டிகையோட வழிபாடை நீங்கள் செய்யும் போது இந்த மாலை ஏழு மணிக்கு மேலே வந்து நீங்கள் இந்த வழிபாடு செய்யும் போது, அதுவும் ஒன்பது மணிக்குள், ஏழு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள் இரவு செய்யும்போது உங்களுக்கு அந்த வருடம் முழுவதுமே செல்வம் செழிப்போடு இருப்பீங்க. கஷ்டம் இல்லாமல் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இத்தனை வருடம் செய்யலைனாலும் பரவாயில்ல, இந்த வருடம் வந்து கண்டிப்பாக இந்த போகி பண்டிகை அன்னைக்கு இந்த மாதிரி வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வருடம் முழுவதுமே சுபிக்ஷம் நிறைந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இவ்வளோ நேரம் நம்ம பதிவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் நாளைக்கு வேறு ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.